மங்கள ஆரத்தி எடுத்தும்மை அழைத்தோம். குருகுலமே வருக, வருக.
இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
விடும் அன்பையும் சுவை தரும் கனியையும் படரொளி விளக்கையும் பவித்திர அழகையும் கொண்ட இறைவனுக்கு எம் முதற்கண் வணக்கம். லிஸ்பனில் 1195 ஆகஸ்ட் 15ஆம் நாள் அன்று பிறந்து பெர்னாண்டோ மார்டின்ஸ் டி புல்கோஸ் என இயற்பெயர் பெற்று இளம் வயதில் துறவரத்தை விரும்பி அகஸ்டின் சபையில் சேர்ந்து பிரான்சிஸ்கன் சபையில் இணைந்து அந்தோனியார் என பெயரை மாற்றி இறை வார்த்தையை மனிதர்களுக்கும் கடல் மீன்களுக்கும் போதித்து இறைமகன் இயேசுவை தன் கரத்திலே ஏற்கும் பேறு பெற்று அண்டி வந்தோரை ஆசீர்வதித்து காணாமல்
நாங்கள் கிறிஸ்தவ வாழ்வின் நெறிகளை கடைபிடிக்கவும் எங்களுக்கு நேரிடும் இன்னலிலெல்லாம் உமது உதவியை கண்டுணரவும் செய்தருள்வீராக. உமோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
இறைமகனே தீபஞ்சலி, வாழ்வளிக்க வந்த வள்ளலே, அடியவர் யாமளிக்கும் ஆராதனை. அஞ்சலி தூபஞ்சலி, இறைமகனே தூபஞ்சலி, வாழ்வளிக்க வந்த வள்ளலே, அடியவர் யாமளிக்கும் ஆராதனை, ஆராதனை. இறைமகனே மலரஞ்சலி, வாழ்வளிக்க வந்த வள்ளலே, அடியவர் யாமளிக்கும் ஆராதனை, ஆராதனை, ஆராதனை.
ஆராதனை, ஆராதனை.
ஆண்டவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். நற்செய்தியை அறிவிக்க என்னை அனுப்பியுள்ளார். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 61, இறை வார்த்தைகள் 1-3 முடிய.
ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். ஆண்டவரின் பேரன்பை பற்றி நான் என்றும் பாடுவேன். நீர் உண்மை உள்ளவர் என தலைமுறை தோறும் என் நாவால் அறிவிப்பேன். உமது
எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 3, இறை திருவசனங்கள் 8-12 வரை. சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவின் அளவற்ற செல்வத்தை பற்றிய நற்செய்தியை பிற இனத்தாருக்கு அறிவிக்கவும், ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடைவர் என முழக்கமிடவும் ஆண்டவர் என்னை அனுப்பியுள்ளார். அல்லேலூயா, அல்லேலூயா.
பிரிவு 8 இறை வார்த்தைகள் 23 முதல் 27 வரை. இயேசு படகில் ஏறவே அவருடைய சீடர்களும் அவரோடு ஏறினார்கள். திடீரென கடலில் பெரும் கொந்தளிப்பு ஏற்பட்டது. படகுக்கு மேல் அலைகள் எழுந்தன. ஆனால் இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். சீடர்கள் அவரிடம் வந்து, ஆண்டவரே, காப்பாற்றும், சாகப் போகிறோம் என்று சொல்லி அவரை எழுப்பினார்கள். இயேசு அவர்களை நோக்கி, நம்பிக்கை குன்றியவர்களே, ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டு எழுந்து காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. மக்கள் எல்லாரும், காற்றும் கடலும் இவருக்கு கீழ்ப்படிகின்றனவே, இவர் எத்தகையவரோ என்று வியந்தனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
உம் பணியை தங்கள் வாழ்வாக்கி இறை மக்களை அன்பின் சமூகமாக கட்டி எழுப்பவும் வழி நடத்தவும் வேண்டிய அருளை தந்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். திருவிழாவை சிறப்பிக்கும் எம் மண்கரடு மக்களை உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம்.
சிறு குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்றவரே, எம் பகுதியில் உள்ள சிறு குழந்தைகள் அனைவரும் ஞானத்திலும் அன்பிலும் ஒழுக்கத்திலும் வளர்ச்சி பெறவும்
மருத்துவமனையிலும் தங்கள் இல்லங்களிலும் இருந்து சிகிச்சை பெறும் ஒவ்வொருவருக்காகவும் உம்மிடம் மன்றாடுகிறோம்.
அன்பின் ஊற்றே எம் இறைவா, இன்று திருவிழா திருப்பலியை சிறப்பிக்கும் எம் சிலுவைகிரி பங்கு தந்தை அருள் திரு செபாஸ்டின் அடிகளார் அவர்களையும் அவரோடு இணைந்து திருப்பலியாற்றும் அனைத்து குருக்களையும் உம் பாதம் சமர்ப்பிக்கின்றோம்.
இறைவா, புனித அந்தோணியாரின் விழாவில் நாங்கள் உளம் கனிந்து செலுத்தும் பலி உமக்கு உகந்ததாயிருப்பதாக. அவரது அறிவுரைப்படி எங்களையே முழுமையாக உமக்கு அளித்து உம்மை புகழ்ந்தேத்த செய்வீராக. எங்களை மேலே எழுப்புங்கள். இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூயாவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே. ஆமென். ஆமென். நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்வாக இருக்கிறவர். இவரிடம் முழுமையாக வாழ்வை பெற்று அந்தோணியார் நம் ஒவ்வொருவருக்கும் நற்கருணையின் புனிதராக இருக்கின்றார். இவருடைய விருந்துக்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
இந்த நாளை கொடுத்ததற்காக நன்றி. இந்த ஆண்டிலே நாங்கள் எமது பாதுகாவலருக்கு விழா எடுத்தமைக்காக நன்றி. தொடர்ந்து ஆண்டவரே, நீர் எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் பிள்ளைகளையும் நாங்கள் ஏறெடுக்கின்ற எல்லா முயற்சிகளையும் புனிதரின் வழியாக நீர் ஆசீர்வதியும். கோடி அற்புதர் என்று நாங்கள் போற்றி புகழ்ந்து அவருக்கு வணக்கத்தையும் மரியாதையும் செலுத்துவது நாட்களிலே நாங்கள் ஏறெடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளையும் நீர் ஆசீர்வதித்தருளும்.
இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவியார் உங்கள் அனைவருக்கும் ஆசி வழங்குவாராக. சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. ஆசீர்வதியும். இது பவனி வர இருக்கின்ற தேரையும் ஆசீர்வதியும். இது பவனி வரும் இடமெல்லாம் இறையாற்றல் செயல்படுவதாக, தீமை அழிவதாக, பாவம் ஒழிவதாக, உமது அருள் ஆற்றல் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கிடைப்பதாக, நாங்கள் தேடி வருகின்ற நன்மையை பெற்று எந்நாளும் நன்றி உள்ள கிறிஸ்தவர்களாய் நாங்கள் வாழ அருள் புரிவீராக. எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூயாவி அந்தோணியாரின் திருவுருவம் தாங்கிய தேரையும் இத்திரு பவனியில் கலந்து கொள்ளக்கூடிய நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.